பொன்மான தேடி நானும் ஓடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மனங்கே இல்லை.
திருமந்திரம் 113. விண்ணின்றிழிந்து வினைக்கீடாய் மெய்கொண்டு தண்ணின்ற தாளைத் தலைக்காவல் முன்வைத்து உண்ணின் ருருக்கியோரோப்பிலா ஆனந்தக் கண்ணின்று காட்டிக் களிம்பறுத்தானே. வானத்திலிருந்து இறங்கி வரும் இறைவன் ஒருவன் முற்பிறவியில் செய்த நன்மை தீமைக்கேற்ப உடல் கொடுக்கிறான். அந்த உடல் மனித உடலாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தனது குளிர்ந்த காலை உடலுக்கு காவலாக தலையில் வைக்கிறான். முற்பிறவியின் நினைவுகளையும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை என்னும் களிம்பை அகற்றும் இறைவன் ஒப்பற்ற ஆனந்தப் பேரொளியாக கண்களினிடையே திகழ்கிறான். இந்த பாடலில் மிகவும் கடினமான மெய்யியல் கேள்விக்கு பதில் இருக்கிறது. கேள்வி: முதன் முதலில் மனிதன் பிறக்கும்போது வினைப்பயன் அற்ற நிலையில் தானே இருந்திருப்பான். நல்வினை, தீவினை என இருவினைகளுக்குள் செல்ல வேண்டிய அவசியம் எப்படி அமைந்தது? பதில்: முதல் பிறப்பில் தூய உடலில் இருந்தாலும் மண்ணில் பிறந்தவுடன் மும்மலங்கள் என்னும் ஆணவம், கன்மம், மாயைக்குள் வாழ்க்கையை துவங்குகிறான். வாழ்வில் இன்பம் ஒன்றையே நாட்டமாக கொள்வதால் நல்லவை, கெட்டவை என்று பகுத்தறியாமல் இருவினைகளின் மாய வலையில் சிக்கிக் கொள்கிறான். ஒவ்வொரு முறை மனிதனாக பிறப்பெடுக்கும் போதும் உடல் மற்றும் பின்புலம் அவன் முற்பிறப்பின் முழு வினைப்பயனாலே அமைகிறது. அதாவது முந்தைய பிறவியின் மும்மலங்கள் அழிக்கப்பட்டு புதிதாகவே பிறக்கிறான். இதைத்தான் திருமந்திரம் வினைக்கீடாய் மெய்கொண்டு களிம்பு அறுத்தானே என்று விளக்குகிறது.